அம்மாவோட ஆசை அப்போ உங்களுக்கு உண்டு. ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம்.
ஓம் சக்தி. ஆயிரத்தி எட்டு போற்றி மலர்கள் மந்திரம் எண்பத்தி இரண்டு. ஓம் மாறுதல் இல்லா மாண்பினை போற்றிவோம். நம் கண்ணுக்கு புலப்படும் ஒவ்வொரு பொருளும் மாற்றம் அடைகிறது. பாலானது தயிர், வெண்ணெய், நெய் முதலிய பொருள்களாக மாறுதல் அடைகிறது. மாறுதல் அடைந்த பொருள் மீண்டும் தனது முந்திய நிலையை அடைய முடியாது. ஜடப்பொருள் அனைத்தும் இவ்விதம் பரிணாமத்திற்கு உட்பட்டவை. அன்னை ஜடப்பொருள் அல்ல. அதனால் அவளிடம் மாறுதல்கள் தோன்றுவது இல்லை. ஆத்மஸ்வரூபமான அவள் மாறுதல் அற்றவள். தோன்றும் பொருள் ஒவ்வொன்றும் ஆறு விகாரங்களை அடைகின்றன. அவை உண்டாகிறது, இருக்கிறது, வளர்கிறது, மாறுதல் அடைகிறது, தேய்கிறது, மறைகிறது. முன்னர் இல்லாதது பிறக்கும், குறை உள்ளது வளரும், வளர்ந்தது தேயும், வளர்ந்து தேய்வது மாறுபடும், பிறந்தது இறக்கும். அன்னை மாறுபடாதவள். ஓம் சக்தி.
ஓம் ஓம் சக்தியே ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அடிகளார் அவர்களின் திருவடிகளே சரணம் அம்மா.